எங்கட வீட்டிலேயே இப்படி ஆகும்னு சுத்தமா நினைக்கல. சகோதரங்கள் எல்லாரும் பாதுகாப்பா இருக்கீங்களா? மத்தியில கிழக்குல டித்வா போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிச்சுது. சரி, நம்ம பக்கம் எப்ப வருமென்று பாதுகாப்பாக இரவு பகல் காத்திருந்தேன். அடிச்சிச்சு பாருங்க ஒரு அடி. என்ன அடி, மரண அடி. அந்த புயலுக்கும் கருணை இருக்கு போல யாழ்ப்பாணக்காரங்கள்ல. அதுதான் இரவுல வந்து எங்கட நித்திரையெல்லாம் குழப்பாம மதியம் ஒரு 2:30 போல வந்து ஆட்டத்தை காமிச்சிச்சு போச்சுது. பொதுவாகவே எந்த பேரிடர் வந்தாலும் யாழ்ப்பாணம் மத்திய பகுதியான நாங்கள் இருக்கிற பகுதி பெருசா பாதிக்கிறேல. ஏனெண்டா அங்க ஒரு நல்ல மனசுக்காரன் இருக்கிறானா. வேற யாரு, அது நான் தான். ஓரளவு மெதுவா 35 45 கிலோமீட்டர் வேகத்துல மெதுவா அடிச்சிச்சு. எங்கட வீட்டு சிங்கத்தை பாத்தீங்களா? புயலுக்கு பயத்துல எங்க ஏறி நிக்கிறான். புயல் அடிக்கவே வெளியே வர மாட்டாளுகள். அந்த காக்கா குளிக்கிற வடிவை பாத்தியலோ? அடிச்ச காத்து மழையெல்லாம் சேர்ந்து எங்கட அப்பாவை எப்படி வேலை வாங்குன்னு பாருங்க. இப்ப நீங்க மனசுல நினைக்கிறது விளங்குது, ஏண்டாப்பா நீ செய்யலாமே. எங்கட அப்பமா வீட்டு பாதிப்புகளை பாத்தீங்களோ? ஒரு கமுக மரம் நோக் அவுட். இது எங்கட வீட்டுக்கு தான். இத்தனைக்கு எனக்கு மட்டும் உள்நீச்சல் தெரிஞ்சிருக்கணும். அள்ளியால் அள்ளி மேல ஊத்துறதை விட ஈஸியா குளிக்கலாம். என்னன்னா ஷூட்டிங்கோ தம்பிகளா ஹெல்மெட்டும் போடையில போலீஸ் பிடிக்க போறான்னு பாதுகாப்பா போங்கடா. என்ன செய்யறது, வீட்டு வளவுக்கு எல்லாம் கடும் வெள்ளம். அதான் எல்லாரும் ரோட்டுல உலாத்தினோம். அடியேனும் உட்படத்தான். எங்கட அம்மா வீட்டுல எப்படி வெள்ளம் பாத்தியலோ? எல்லா இடமுமே பயங்கர வெள்ளம் தான். மழைக்கு சந்தைக்கு போயில வெச்ச கறி ஒன்றும் பத்தாது. அப்படி ஒரு சாட்டை எங்க அம்மா எனக்கு சொல்லி புட்டுக்கு சம்பளம் அடிப்பேன் சித்தி வீட்டை போய் உருளை வாங்கி கொண்டு வர சொன்னா. நானும் அந்த வெள்ளத்துக்குள்ளால பத்திரமா தவணை கொண்டு போய் பத்திரமா உருளை முழக்கையும் வாங்கி கொண்டு வரதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கே. ஐயோ. வந்ததுக்கு அப்புறமா அப்பாட்டியே சம்பளுக்கான பொறுப்பையெல்லாம் கொடுத்துட்டு ஒரு மிக முக்கியமான வேலையில ரங்கிட்டேன். அப்படி படபடப்பா முகத்தை வச்சுக்கிட்டு பாக்குற அளவுக்கு என்னடா அப்படி வேலைன்னு நீங்களே பாருங்களேன் அந்த வேலையை. சின்ன வயசுல தான் நாடகங்களை விரும்பி பார்த்தது. இப்ப அப்பப்ப கிடைக்கிற டைம்ல பொழுதுபோக்கா பாக்குறது தான். அம்மாவிடம் புட்டோட சம்பளம் மட்டும் தாங்கன்னு கேட்டு அம்மா பார்த்த வேலையை பாத்தீங்களோ? நாய்க்குட்டி சாப்பிடுற மாதிரி கிடக்கும். நண்பர்களே, நாளைக்கும் உங்களோட கண்ணுல பட்டா சந்தோஷம்தான். பாதுகாப்பாக இருங்கள்.